காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை கிருபையாய் பாதுகாத்து ஆசீர்வதிப்பாராக. ஐந்தாவது சங்கீதம் அதனுடைய மூன்றாவது வசனம். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தாவீதினுடைய சங்கீதங்களில் ஒன்று, தாவீதினுடைய அனுபவத்தில் ஒன்று என்ன? ஆயத்தமாகி காத்திருப்பான். ஆயத்தமாகி காத்திருப்பான். தேவனை கனப்படுத்துகிற காரியங்கள்ல ஒன்று என்ன தெரியுமா? அவருக்காக காத்திருப்பது. அவரை காத்திருக்க வைக்கிறவர்கள் அநேகர் இருக்கிறார்கள். ஆனால் அவருக்காக காத்திருக்கிறவர்கள் அவரை பிரியப்படுத்துகிறவர்களாக இருக்கிறார்கள். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நாம் ஒருபோதும் அவரை காத்திருக்க வைக்கிறவர்களாய் இருக்கக்கூடாது. மாறாக அவருக்காக காத்திருக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். தேவனை தேடுகிற உணர்வுள்ளவன் உண்டோ என்று பார்க்கிறார். அப்படி என்றால் அங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? அவர் பார்க்கும்போது அங்கே ஒருவரும் இல்லை. அவர் காத்திருக்கிறார், வெயிட் பண்றார், அவரை தேடுகிறவர்கள் உண்டோ என. ஆனால் இங்கே தாவீது சொல்லுகிறான், ஆண்டவர் நான் உமக்கு நேரே ஆயத்தமாகி வந்து காத்திருப்பேன் என்று. நாம் அவரை எந்த மட்டும் மதிக்கிறோமோ அந்த மட்டும் நாம் அவரிடத்தில் போக நம்மை ஆயத்தப்படுத்துவோம். ஆயத்தமாகி காத்திருப்பது மிக அவசியம். ஆயத்தமாகிறது அவசியம். இங்கே எதற்காக காத்திருக்கிறார் என்றால், நன்றாய் நமக்கு தெரியும். நூற்றி பத்தொன்பதாவது சங்கீதம் எண்பத்தி ஒன்றாவது வசனத்துல சங்கீதக்காரன் சொல்லுகிறான், உம்முடைய வசனத்துக்கு நான் காத்திருக்கிறேன். காலையிலே எதற்காக தேவ சமூகத்திலே காத்திருக்கிறோம்? இஸ்ரவேல் ஜனங்கள் காலையிலே எதை எதிர்பார்த்திருந்தார்கள்? மன்னாவை, வானத்திலிருந்து பொழிந்தருளப்பட்ட மன்னாவுக்காக. அதே போலதான் ஒரு தேவ பிள்ளை காலையில எதற்கு காத்திருக்க வேண்டும் தெரியுமா? அனுதின மன்னாவுக்காக, பரலோக மன்னாவுக்காக, கர்த்தருடைய வார்த்தைக்காக. எப்படி ஆயத்தமாகி காத்திருக்கிறார்? அதே வசனத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தாவே காலையில என் சத்தத்தை கேட்டருளுவீர்.
இரண்டாவது வசனத்திலே சொல்லுகிறார், நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன். அப்படி என்றால் ஒரு காரியம் தெளிவாய் தெரிகிறது, அவர் எப்படி ஆயத்தமாகிறார்? ஜெபித்து. ஜெபம் நம்மை ஆயத்தப்படுத்தும், நம்மை ஆயத்தமாகி தேவ சமூகத்திலே காத்திருக்க வைக்க உதவும். ஜெபம் மிக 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 அவசியம். எப்படி ஆயத்தமாவது? ஜெபிக்கணும். தேவ சமூகத்திலே ஜெபத்திலே தரித்திருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு முன்னே சீஷர்களிடத்திலே சொன்னார், பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்றார். அவர்கள் எப்படி காத்திருந்தார்கள் தெரியுமா? எருசலேமில போய் தேவ சமூகத்திலே ஜெபத்திலும் வேண்டுதலிலும் ஒருமனப்பட்டு தரித்திருந்தார்கள். அது அவர்களை ஆயத்தமாக்கினது. கர்த்தர் குறித்த வேளை வந்தபோது பெந்தேகோஸ்தே நாளிலே அவர்களுக்கான வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களை தகுதிப்படுத்தினது. ஆயத்தம் அவசியம். தேவ சமூகத்திலிருந்து நாம் பெற்றுக்கொள்ளவும் தேவ சமூகத்திலே நாம் தரித்திருக்கவும் ஆயத்தம் அவசியம். எப்படி ஆயத்தமாவது? ஜெபிக்கணும், ஜெபத்துல தரித்திருக்கணும். அதை தான் சங்கீதக்காரன் சொல்லுகிறான், நான் உம்மிடத்தில் விண்ணப்பம் பண்ணுவேன். கர்த்தாவே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். தேவ சபையிலே கூடி ஆராதிக்கிற தேவ பிள்ளைகளே, ஆயத்தமாகி தேவ சமூகத்திலே வாருங்கள். தேவனை காத்திருக்க வைக்காதிருங்கள், நீங்கள் வந்து தேவனுக்காய் காத்திருங்கள். ரெண்டு பேர் கூடுகிற இடத்திலே இருக்கிறேன் என்று சொல்லி இருக்கிறார். முதலாளாய் நாம் போய் அமருவோம் தேவ சமூகத்திலே. இந்த அனுபவத்துல இந்த பழக்கத்திலே வர முன்னே வாருங்கள். ஆமென். நான் ஒரு நாளும் உம்மை காத்திருக்க வைக்கக்கூடாது ஆண்டவரே, நான் உமக்காய் காத்திருக்க வேண்டும் ஆண்டவரே என்கிற அந்த வாஞ்சையும் ஏக்கமும் நம்மில் உண்டாகட்டும். தாவீது எவ்வளவு பெரிய ராஜாவானாலும் அவன் தேவனை ஒருபோதும் காத்திருக்க வைக்கவில்லை. மாறாக தேவனுக்காக அவன் காத்திருந்தான். எனவே வேண்டிய கிருபைகளை அவனுக்கு மட்டுமல்ல, அவன் தலைமுறை தலைமுறைக்கும் தேவன் கொடுத்தார். தாவீதுக்கும் அவன் தலைமுறைக்கும் சதா காலங்களிலும் கிருபை செய்வேன் என்று சொன்னார். அப்படியே செய்தார். ஆமென். ஆயத்தமாகி தேவ சமூகத்தில் காத்திருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து வேண்டிய கிருபைகளை தந்து நடத்துவார். ஜெபிக்கலாமா? எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா, உம்முடைய பரிசுத்தவான்கள் எவ்வளவு நல்ல மாதிரிகளை வைத்து போயிருக்கிறார்கள் ஆண்டவரே. நாங்கள் உம்மை காத்திருக்க வைக்கிறவர்களாய் இருக்கக்கூடாதப்பா. மாறாக நாங்கள் உம்முடைய சமூகத்தில் ஆயத்தமாகி காத்திருக்க எங்களுக்கு கிருபை செய்யும் ஆண்டவரே. ஜெபத்தில் வேண்டுதலில் தரித்திருக்கிற நல்ல அனுபவத்தை எங்களுக்கு தந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.